ஏ உள்ளவா கஸ்தூரி, கஸ்தூரி மானே உள்ளவாமா. சாமி கும்பிடு. அவன் இங்க கும்பிடுதான், அவன் அங்க கும்பிடுதான். சொல்லணும். யாரு கரெக்டா சொல்றீங்களோ அவங்களுக்கு தான் பொண்ணு. ஒரு லவ் பண்ணிட்டு கிடக்கா, நீ முக்கிட்டு கத்திட்டு கிடக்கா, அவ தீபாவளி கொண்டாடுதான். சண்டை போடாதீங்க, ஆளுக்கு பாதி பாதி தாரேன். இங்க பாரு, அவ காலையில தான் நீ லைட்டு, ஆளுக்கு பாதி பாதி பிரிச்சு தந்துருந்த அந்த பிள்ளைய. ஏ ஒவ்வொரு மாப்பிள்ளையா வர சொல்லு. முத போத இந்த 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 சட்டை. ஆ போடு, சூப்பர் அப்பு. கேளு கேளு.
எம்மா எம்மா எனக்கு பழம்.
ஏ இரு இரு, அந்த மாப்பிள்ளை வரணும்ல. போங்க மாப்பிள்ளை, அங்க உள்ள போங்க. நீங்க வாங்க மாப்பிள்ளை. இப்போ பலாப்பழம் பலாப்பழம் நீங்க தான் படிக்கணும். அவர் எப்படி படிச்சாரு அந்த மாப்பிள்ளை? இந்த மாப்பிள்ளை நல்லா ஆள் நடிப்பாரு போல இருக்க.
எம்மா எம்மா எனக்கு பலாப்பழம் வாங்கித்தாமா.
இங்க பாருமா, இந்த மாப்பிள்ளை பழம் நல்ல பழம் இல்ல, வெறும் அடிப்பட்ட பழம். இங்க பாரு, நீ உட்கார்ந்து இருந்தாரு எங்க நினைக்காரு பாரு, கோயிலே படுக்கிட்டு. அவர் சூப்பர் பழமா வச்சிருக்காரு, உனக்கு வாங்கி தரேனே. வாங்க மாப்பிள்ளை. இந்த மாப்பிள்ளை ஒரு மாடலா தான் செய்தாரு. உள்ள போங்க மாப்பிள்ளை, ரூமுக்குள்ள போங்க. நீங்க வாங்க. போடுங்க. ஏம்மா ஏன் மாப்பிள்ளை சூப்பர் அப்பு. கேளு கேளு.
எம்மா எம்மா எனக்கு பிளாக்கோட்டை வாங்கித்தாமா.
இந்த மாப்பிள்ளை ரெண்டு பேர் கொட்டையுமே சூத்த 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 கொட்டையா, ஒரு நல்ல கொட்டையா வாங்கி தரேனே. ஆ
உங்க
நீயே வச்சுக்கோ.
சி அப்பா இவ்வளவு வேற லெவல். ஓடி சாமி மட்டும் தான் பாரு.
வாங்க மாப்பிள்ளை, வாங்க வாங்க, நீங்க வாங்க. சவுண்டாய் சரி, இந்த ரெண்டு வருஷம் சவு மிட்டாயுமே உனக்கு வேண்டாம்.
ஏமா ஏமா எனக்கு சவுண்டா வேண்டாமா?
ஆபத்தை தேடாத, உன்னைய சவ்வா பிடிச்சி இழுத்துட போறாங்க. வாங்க மாப்பிள்ள.
நீ அப்படி பழஞ்சிட்டே இரு.
பிடிப்பா, பாப்பா உள்ள போ, நீ வாப்பா. அடுத்தது
ஏம்மா ஏம்மா எனக்கு பிடி கொழுக்கட்டை வாங்கித்தாம்மா.
ரெண்டு வரையும் பிடி பிடி கொலக்கடன்னு கேட்டு பெயிராத, உன்னை புட்டிச்சு பிணைஞ்சு எடுத்துருவானுங்க. பத்தியா மாப்பிள்ளை உனக்கு எப்படி குத்துவாரு? அவர் வந்து மாப்பிள்ளைக்கு தாய் மாமா. ஆ மாப்பிள்ளை செய்யுங்க. மாவாட்ட மாவாட்ட. ஆ கீழே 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 படுத்து கிடந்து
விளைஞ்சு வித்துக்காம
குண்டியே ஆட மாட்டேங்க. நீங்க ஆடுங்க மாப்பிள்ளை. ஆ கீழே ஓட்ட கிட்ட விழுந்திருக்கா பாத்துக்கோ. செய்யுங்க மாப்பிள்ளை, செய்யுங்க, பாடுங்க. எல்லாம் தண்டல் எடுக்காங்க ஐயா, மாத்தி மாத்தி. என்ன செய்தாங்க?
தரையில ஒட்டவே மாட்டேங்க கொட்டையில வியாதியா? அரே என் மருமக ரெண்டு பேரும் இருக்காங்க.
ஆ ஆமா, கேட்கலாமா?
மாத்தி மாத்தி கேள்வி கேளு. கேள்விக்கு யாரு ஆன்சர் சொல்றாங்க அவங்க தான் பொண்ணு. மாப்பிள்ள நீ பாத்தீங்க, ஏன் மாப்பிள்ள உள்ள ஊம்புக்குள்ள வாங்க,
ஓ அப்படியா, உள்ளவா? ஏன் மாப்பிள்ளை உள்ள வாங்க?
நீனும் ஊம்புக்குள்ள வாயா.
ஏன் கேட்கலாமா? ஏன் மருமகனே மருமகனே மருமகன் வேகமா பேசணும் மாப்பிள்ளை. கையடியா நீங்க வேகமா கத்தி பேசணும்னா மைக்க பிடிச்சுக்கோங்க. ஏன் மருமகனே மருமகனே மருமகனே, ரெண்டு பேரும் சேர்ந்து பேசுங்க. மருமகனே மருமகனே மருமகனே, ஏன் மருமகன்?
அவன் எவ்வளவு அழகா என் மருமகனை மருமகனை கூப்பிடுதான். இவன் ஏத்த ஏத்த ஏத்த.
அத்தை எத்தனை குடும்பம் குண்டியை தூக்கிட்டு போ.
அத்தை எத்தனை குடும்பம் குண்டியா தூக்கிட்டு போயிருவீங்க.
ஏன் கல்யாணத்தை முடிச்சிடலாமா?
Okay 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 okay.
கல்யாணத்தை முடிச்சிடலாமா?
ஏன் இங்கிலீஷ் பேசு. Okay okay.
உனக்கு வாய்ப்பு நமக்காது.
எப்ப உனக்கு நிஜமாவ தாலி கட்டி அனுப்ப போகுது.
ஆ உன் ஆள் ஒத்துக்கிடுவாங்க பொறு. அவன் அப்பள வச்சு அத்தையை போட. ஆமா, இது இது புள்ள அம்மா, இது புள்ள ரை மாப்பிள அத்தை பாவாடை போடுங்க, துட்டை எடுத்து போடுங்க ஐயா.
ஆ என்ன ரை?
அப்படி கடகடா இந்த கையை வச்சுமா, அப்படி கடகடா கடகடா கீச்சு பூச்சு கீச்சு பூச்சு டொக்கு.
அது போட நக்கி. இது என்னது?
நாத்தோ நாங்க என்ன குவாட்டர் அடிச்சான்னு தெரியலையா. ஆமா, இது பேர் ரை.
என்ன ரை?